வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தர்மத்தில் வாழ்ந்து தர்மத்தை காப்போம். சர்வதேச வெசாக் தின நிகழ்வில் ஜனாதிபதி. கொழும்புக்கும் வாரணாசிக்கும் இடையில் நேரடி இந்திய விமான சேவை. குற்ற செயல்களில் ஈடுபடும் 1300க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்கள் அமெரிக்காவில் கைது. IPL தொடரின் 52வது லீக் போட்டி ரைசிங் புனே சூப்பர் ஜெயண்ட் மற்றும் டெல்லி டேர் டெவில்ஸ் அணிகள் பல பரீட்சை. இனி விரிவான செய்திகள். தர்மத்தில் வாழ்ந்து தர்மத்தை காப்பாற்றுவோம் என சர்வதேச வெசாக் தின நிகழ்வில் இன்று உரையாற்றிய ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார்.
සියලු දෙනාටම තෙරුවන් සරණයි.
பண்டாரநாயக்க சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் ஆரம்பித்து வைக்கப்பட்ட 14வது ஐநாவின் சர்வதேச வெசாக் தின நிகழ்வுகள் தற்போது நடைபெற்று வருகின்றன.
අතිපූජනීය වන්දනීය ගෞරවනීය අස්ගිරි මල්වතු උභය පාර්ශවීය මහානායක ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේලා ඇතුළු ත්‍රෛනිකායික නායක මහානායක ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේලා ප්‍රමුඛ වන්දනීය පූජනීය මහා සංඝරත්නයන් අවසරයි.
குறித்த நிகழ்வில் உரையாற்றிய ஜனாதிபதி மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் நடைபெறுகின்ற இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் இந்திய பிரதமருக்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், மோடியின் இலங்கை விஜயம் இரு நாடுகளுக்குமான நல்லுறவை மேலும் வலுப்படுத்தி இருப்பதாகவும் தெரிவித்தார். பொலனறுவை பெந்திதிவேவ பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஒரே உந்துருளியில் பயணித்த 4 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பேருந்து ஒன்றுடன் உந்துருளி ஒன்று மோதியமையே இந்த விபத்திற்கான காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த நால்வரும் ஒரு உந்துருளியில் பயணித்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. பலியானவர்களில் 23 முதல் 47 வயதுகளை உடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் குறித்த பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தில் தொடர்பில் பொலனறுவை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் கொழும்புக்கும் வாரணாசிக்கும் இடையில் இந்திய விமான நிறுவனத்தின் நேரடி விமான சேவை ஆரம்பிக்கப்படும் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் அனுசரணையுடனான 14வது சர்வதேச வெசாக் வைபவம் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று காலை ஆரம்பமானது.
The enlightenment and the parinibbana of Lord Buddha, the Tathagata.
இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
A day to rejoice in Buddha,
வாரணாசியில் உள்ள காசி Viswanathar கோயிலுக்கு என்னுடைய தமிழ் சகோதரர்கள் பயணிப்பதற்கு இலகுவாக இந்த விமான சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் தான் இதனை கூறுவதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
a day to reflect on the supreme truth and timeless relevance.
பல்வேறுபட்ட கடத்தல் குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர்களை அடையாளம் காணும் முயற்சியில் 1378 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்க பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவின் பல்வேறு பகுதிகளில் கடந்த 6 வார காலமாக மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல், ஆட்கடத்தல், பாலியல் கடத்தல், கொலை மற்றும் மோசடி போன்ற நாடு கடந்த குற்ற செயல்களில் ஈடுபடும் சந்தேக நபர்களை இலக்கு வைத்து மேற்படி சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடுமையான குடியேற்ற அமுலாக்க திட்டங்களுக்கும் சட்டவிரோத குடியேறிகளை நாடு கடத்துவதற்கும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump கடுமையாக அழுத்தங்களை பிரயோகித்து வருகின்றமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
IPL தொடரின் 52வது லீக் போட்டியில் ரைசிங் புனே சூப்பர் ஜெயண்ட் மற்றும் டெல்லி டேர்டெவில்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தவுள்ளன. இன்று டெல்லியில் நடைபெற்ற இப்போட்டியில் புனே அணிக்கு ஸ்டீவ் சுமித்தும் டெல்லி அணிக்கு சகீர் கானும் தலைமை தாங்குகின்றார்கள். இந்த போட்டியில் புனே அணி வெற்றி பெறும் பட்சத்தில் பிளே ஆஃப் சுற்றுக்கு வாய்ப்பை உறுதிப்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV-யுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.